Hi everyone, happy Sunday, happy Sunday. எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க சம்மரன்னு நினைக்கிறேன்னு சொன்னதுக்கு ஒருத்தர் ஒரு வியூவர் வந்து லாஸ்ட் வீடியோவில் சொன்னதை காமெடியாக போட்டிருந்தார், என்ஜாய் பண்ணுறதா அப்படின்னு போட்டிருந்தார் போல. நான் எதுக்கு சொல்லியிருந்தேன்னா, வேறு வழிகள் இல்லையா, நம்ம இருக்கிற இடத்துல என்ஜாய் பண்ண வேண்டியதான். அதான் இவங்கெல்லாம் பிரச்சாரம் வர்றாங்க இல்லையா, பிரச்சாரம் வர்றப்ப எவ்வளோ காமெடி நடக்குது டிவியில் பார்த்துக்கிட்டு எல்லாம் அப்படி என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது தான். என்ன செய்யறது, சம்மரையும் சுட்டரிக்கிறான் சூரியன் சொல்லிட்டு அவனை ஆஃப் பண்ணிடலாமான்னு பார்க்கலாம் வேணா. ஓகே, அவனை எப்படி ஆஃப் பண்ணலாம், எப்படி கூல் பண்ணலாங்கிறத பார்க்கணும் நம்ம. சூரியனை, அந்த சூரியனை, எந்த சூரியனாக இருந்தாலும் ஓகே. அதான் அந்த இதுக்கு தான் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம இப்போ வந்து யாருமே இப்போ வெக்கேஷன் தான், பட் எங்கேயுமே போக முடியல, எல்லோரும் ஹெல்டப் ஆயிடுறோம். Because checking இருக்கு இல்லையா, நிறைய செக்கிங் வந்து நம்மளை மாதிரி காமன் இவங்களுக்கு தான், சிவிலியன்ஸ்க்கெல்லாம் நிறையா வந்து செக்கிங் நடக்கும். சரியான டாக்குமெண்ட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணணும். இப்போ ஏதாவது ஊருக்கு போகிறோம் அப்படி அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏதாவது எடுத்துகிட்டு போகணுன்னா அது கூட முடியாது. எல்லாம் வந்து செக்கிங் பண்ணுறேங்கிறதுல பார்த்துட்ருப்பாங்க. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து புரட்டி போடுவாங்க. இதெல்லாம் வந்து அவசியம் இல்லாததுன்னு தான் எல்லோரும் ஹெல்டப் ஆகிட்டோம். அதனால் நம்ம எது பண்ணோம், இப்போ சாதாரண சிவிலியன், அதாவது காமன் மேனை வந்து செக் பண்ணுறவங்க அவங்களையும் செக் பண்ணுவாங்க. எல்லா காரையும் எல்லா வெஹிக்கிள்ஸும் செக் பண்ணுறாங்க. நடுவில் ஒருத்தர் தான் ஒரு அடாவடித்தனம் பண்ணார், அதெல்லாம் வந்து வேறு இது, அது ஓகே. அவங்க வந்து கேண்டிடேட்ஸ்லாம் பண்ண பண்ணலாம், அதுக்கு அவங்க ப்ரொசீஜர் இருக்கும். பட் எனக்கு என்ன, எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த இதெல்லாம் செய்யுது இல்லையா, அதாவது இந்த காமன் மேனோட இதை ஒரு வியாபாரி போகிறான் அப்படின்னா அவன் சரியான ஒரு டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் கா பண்ணலைன்னா, காட்டலைன்னா, வெரிஃபிகேஷன் காட்டலைன்னா, செக்கிங் பண்ணுறப்போ அவன் ஹெல்டப் ஆயிரும், அந்த அமௌண்ட்டை லாக் ஆயிரும் அவனுக்கு. அந்த மாதிரிலாம் இவ்வளவு தூரம் அது கரெக்டான ப்ரொசீஜர் தான். அது வந்து ஒன்றும் நம்ம அதுக்கு எந்த ஒரு செகண்ட் ஒப்பீனியன் கிடையாது. பட் என்னோடது என்ன, இவங்க வந்து இவங்களெல்லாம் செக் பண்ணுறது, நம்மளை செக் பண்ணுறது, போகிறவங்க லோக்கலில் போனால் கூட எல்லாம் செக் பண்ணுறது ஓகே. பட் கேண்டிடேட்ஸ் வந்து இந்த இது கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க வந்து கேண்டிடேட்ஸ் அவங்க நாமினேஷன் ஃபைல் பண்ணுறப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட், அவங்க அசட் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க பாருங்கள். அதில் எவ்வளவு ஒரு நமக்கே நமக்கே காதில் பூசுத்துறாங்கன்னு தெரிகிற அளவுக்கு இருக்குது. அதாவது கார் இல்லைங்கிறாங்க, எல்லாம் இல்லைங்கிறாங்க, மோர் இல்லைனாலும் ஓகே, காரே இல்லைங்கிறாங்க. பட் எவ்வளோ பெரிய காரில் போகிறாங்க, அதெல்லாம் வந்து அதை வெரிஃபை பண்ணணும் இல்லையா, கிராஸ் செக் பண்ணணும்ல. அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அவங்க என்ன அவங்க அவங்கக்கிட்ட இருக்கிறதுக்கு என்ன இதுங்கிறத செக் பண்ணணும். அது வந்து செஞ்சால் இன்னும் நம்மளை மாதிரி காமன் மேனுக்கு நல்லா இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகும், கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னு. அது எப்போ நடக்க போதோ, இன்னும் அடுத்த எலெக்ஷனுக்கு நடக்கலாம் மேபி. ஏன்னா இவங்க இப்போ காட்டுற கணக்கு ஒரு மாதிரி இருக்குது, அப்புறம் வர்றது ஒரு மாதிரி, இவங்க மாட்டுறாங்க இல்லையா. அதெல்லாம் இருக்கிறப்போ இதை ஒழுங்காகவே கொடுத்துட்டா ஒரு நல்லா இருக்கும் இல்லையா, அதுக்காக சொன்னேன். நெக்ஸ்ட்டு பத்து வருஷம் ஆனாலும் அங்கே ஜியும் இன்னும் பழையதையே சொல்லிட்டு இருப்பார். என்னன்னு முன்னாடி இருந்தவங்க பத்து வருஷம் முன்னாடி இருந்தவங்களே பண்ண மோசடியோட இதுதான் இன்னும் அதை சரி பண்ணுறதுக்கே டென் இயர்ஸ் இன்னும் சரியாக முடியலை, அடுத்த ஃபைவ் இயர்ஸ் கொடுங்க அப்படின்னு அவர் சொல்லிகிட்டே இருப்பார். அதாவது ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு சரியான ப்ரொவிஷன் பண்ண முடியல, யூத்து எம்ப்ளாய்மெண்ட்டு எல்லாருக்குமே எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது ஒரு பெரிய எப்போவுமே ஒரு எக்ஸிஸ்டிங் ப்ராப்ளமாக இருக்குது. அது எப்போவும் அது சரியாக ஆறதில்லை. அது ப்ளஸ் ப்ரைஸ் ஹைக், இந்த எல்லாமே நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ப்ரைஸ் இது இருக்கு இல்லையா, அது மெயினாகவே இந்த டீசல் பெட்ரோல் இதெல்லாமே உங்களுக்கு வந்து ஃபியூயலோடதும் சரி, அப்புறம் எல்லாத்தோடதும் ப்ரைஸ் ஹைக் இருக்கிறது, அது ஒரு இது, அது கண்ட்ரோல் பண்ண முடியல. எல்லா விஷயமே செக்யூரிட்டி இது, அதாவது ஃப்ரான்டியர்ஸ் செக்யூரிட்டி அது இது எல்லாமே கொஞ்சம் அதுக்கே கவனம் செலுத்துறதுக்கே இவங்களுக்கு பத்து வருஷம் பத்தலை, இன்னும் வேறு அஞ்சு வருஷம் கொடுக்கணும்னு அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் ஜி வந்து பெரிய லவுடாக அவர் பேசிகிட்டு இருப்பாருங்க. முன்னாடி இருந்தவன் பண்ண தப்பு, முன்னாடி இருந்தவன் பண்ண தப்பு, அதான் மேலே இருக்கிறவன் பார்த்துப்பான்னு காமெடி ஒன்று வேற மாதிரி, முன்னாடி இருந்தவன் பண்ண தப்புங்க அதெல்லாம், நான் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கொடுங்க அப்போ வெயின் பிக்சர் காட்டுறேன் அப்படிம்பாரு. இங்கே இருக்கிறவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, இங்கே இருக்கிறவர் வந்து வேற இது, இங்கே இருக்கிறவர் முன்னாடி இருக்கிறவன் வந்து கடனை வாங்கி வச்சுட்டான் பார்த்தீங்களா, அவன் வாங்கின கடனில் தான் நான் உட்காந்துட்டு இருக்கேன், இன்னும் உங்களுக்கு செய்ய முடியல. அங்கே இருக்க மூணு வருஷம் ஆச்சு, இவங்க தான் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் மெஜாரிட்டி இருந்தாங்க, அதுக்கு அடுத்தது இவங்களால டுவெண்ட்டி இயர்ஸ் அப்படி இப்படின்னு ஆச்சு. இவங்க மெயினாக வந்தே நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டில் வந்தே இவங்களுக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுது. அப்போவே நிறைய ஜோக்ஸ்லாம் வந்தது, ரொம்ப காஞ்சி போயிருக்காங்க, வந்த உடனே பயங்கரமாக எல்லாம் ஆகும் அப்படின்னு. அதனால தான் நிறைய ஆடியோ லீக்லாம் வந்துச்சு. வந்த உடனே தேர்ட்டி தௌசண்ட் க்ரோர்ஸு எல்லாமே வந்தது. அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்களா இல்லை சும்மாவே இவங்களா விட்டு வச்சிடறாங்க, ஒன்றும் இல்லை அதை பற்றி. ஏன்னா பப்ளிக்கும் கேட்குறது, அவங்களோட இருக்கிற ஆலிஸும் எல்லாம் ஈஸ்ட் சொன்னேன் இல்லையா, கம்யூனிஸ்ட்டு ஐஇஎம் எல்லாமே சைலண்ட்டாக தான் இருக்கும் எப்போவும். அதோட ஐடியாலஜிலாம் சித்தாந்தம்லாம் மறந்து போயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, எல்லாம் பேசும் ஏதாவது அது அந்த மாதிரி. அது அதுக்கு சீட்டு வேண்டி இருக்கே, சீட்டுக்கு எல்லாம் வேண்டி இருக்கு, எல்லாம் இந்த பார்கெனிங்கில் தானே நடந்துக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு ஈஸ்ட் அதோடதை சொல்லுதா, இல்லை வேறு பார்ட்டி ஆலைஸ் பார்ட்டியா தன்னோடதை சொல்லுதா? எல்லா இடத்துலையும் திராவிட சித்தாந்தத்தை பேசிக்கிட்டு இருக்கு எல்லாமே. ஓகே, பட் மெயினாக நான் சொல்ல வர்றது என்ன, இந்த நம்ம சிஎம் ஆனரபிள் சிஎம் வந்து என்ன பேசுகிறாரு, இந்த மாதிரி போகிற இடத்துல எல்லாம் வந்து கடனை வாங்கி வச்சுட்டாங்க. அப்புறம் வந்து பழனிசாமி எப்படி வந்தார் பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு ஃபோட்டோ வேற வச்சுக்கிறாரு. என்னவோ அது ஒரு ஃபோட்டோ, அவர் பத்தாதுன்னு அவர் பையன், வேறு ஒன்றுமே இல்லை இல்லையா பேசுறதுக்கு. நீ என்ன பண்ண இந்த த்ரீ இயர்ஸாக, நீ என்ன பண்ண, எப்படி என்ன சாதிச்சிருக்க, அதை சும்மா மகளிர் உரிமை தொகை, அப்புறம் பிங்க் பஸ்ஸு, ரெட்டு பஸ், ரெட்டே அடிச்சிருக்கலாம்ல பிங்க் பஸ்ஸுன்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று சொல்லிட்டு அந்த ரெண்டு மூணு இதை வச்சுருக்காங்க.
பட் எப்போ பார்த்தாலும் எப்படி வந்தீங்க, உங்களை மாதிரியா நான் பதவியை பிடிச்சேன் பாருங்க, தவழ்ந்து தவழ்ந்து அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் முட்டி போட்டு வந்து udhayanidhi, அது சரி அவரோட இதே அப்படி தானே, அவர் வளர்ந்த விதம் அப்படி தான். ஒரு அது அதை தவிர இன்னும் பப்ளிக்கில் வந்து மீட்டிங்கில் பேசுகிறப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாரு, அதை ஒரு கேப் விட்டு எல்லாரையும் எல்லாம் கெஸ் பண்ணிக்கங்க அவர் என்ன அப்படின்னு. எனக்கு ஒரே ஒரு ரெண்டு விஷயம் சொல்லணும் இந்த இதில், ரெண்டும் ரெண்டுமே இம்பார்ட்டண்ட்டு, ரெட்டையில மாதிரி இம்பார்ட்டண்ட். என்னென்னா, ஒன்று வந்து udhayanidhi, மிஸ்டர் udhayanidhi, நீ வந்து எம்என் இருந்திருந்தா, அதாவது எம் நடராஜன் இருந்திருந்தா சசிகலாவை, மிஸ் சசிகலாவை, வி கே சசிகலாவை இந்த மாதிரி பேசியிருக்க முடியுமா? ம் எவ்வளவு அசிங்கமா. இதை வந்து எடப்பாடியை கிண்டல் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு இவங்க யார் அசிங்கப்படுத்துகிறாங்க? ஒரு லேடியை அசிங்கப்படுத்துகிறாங்க. ஆ முட்டி போடுறது, அதை என்ன ஒரு கேவலமான புத்தி. எப்படி வந்தார், எப்படி வந்து எப்படி பதவி பிடிச்சாரு பார்த்தீங்களா அப்படின்னு கெக்க பிக்கேன்னு சிரிச்சுக்கிட்டு, ஆ இதெல்லாம் நல்லா இருக்கா? காமெடியன்னா தான் சந்தானம் இல்லை, நீ தான் காமெடியன்னு தெரியுது. என்ன ரோல் பண்ண முடியும் வச்சு கா இது சொல்லிட்டு இருக்காரு. எம்என் இருந்திருக்கிறப்போ நீயோ உங்கள் அப்பாவோ இதை சொல்லியிருக்க முடியுமா? உங்கள் இதுதான் அப்பன்னு சொல்கிறது தப்பு இல்லை இல்லையா? உங்கள் அப்பனோ வந்து சொல்லியிருக்க முடியுமா இந்த மாதிரி சசிகலா காலில் வந்து விழுகிறத அசிங்கப்படுத்தி சொல்லலாமா? அதை இபிஎஸ் சொல்லிட்டாரு. ஆனால் இதுக்கு யார் வந்து பாஞ்சிருக்கணும்? ஓபிஎஸ் இப்போ சின்னம்மான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காரு இல்லையா, அவருக்கு என்ன எடப்பாடியை கிண்டல் பண்ணுறாரு? நம்ம எதுக்கு எடப்பாடியை தவிழ்ந்து தவிழ்ந்து முட்டி போட்டு முட்டி போட்டுன்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து அது ஒரு காமெடின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி, ஓபிஎஸ்க்கு தான் எதுவும் இல்லையே, திடீர்னு நினச்சா யுத் மௌன யுத்தம் எல்லா யுத்தமும் பண்ணுவார் அவர் வந்து உட்காந்துக்கிட்டு. யுத்தம்னா அந்த யுத்தம் பண்ண மாட்டார், மௌனமாக இருப்பார் அவர் வந்து அப்பப்போ இந்த மாதிரி சமாதியில், அம்மா சமாதியில் வந்து உட்காந்துக்குவார், அந்த மாதிரி பண்ணுறாள். பட் டிடிவி சின்னம்மா சின்னம்மான்னு சொன்னதுக்கு அர்த்தம் என்ன? அவங்கள வந்து அசிங்கப்படுத்துது எதுன்னு அதான் அவங்க அவங்களுக்கு ஆளுன்னு இருந்தால் தான் இதை கேட்க முடியும். யார் கொஷின் பண்ணுவாங்கன்னா, எ எம்என் இருந்திருந்தா இந்த மாதிரி பேசியிருக்க முடியுமா இவங்க? அதை ஒன்று, அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட்டு, udhayanidhiக்கு, udhayanidhi கிட்டத்தட்ட என் வயசு தான், பட் நாங்கள் இல்லாமல் அப்போ பார்க்கலன்னா நம்ம ஹிஸ்ட்ரிங்கிறத பார்க்குறோம் இல்லையா, ரெக்கார்ட்ஸு. நானே பார்க்குறேன்னா உன்ன மாதிரி மினிஸ்டர் டேகை வாங்கிட்டு உட்கார தெரியுது, உனக்கு இன்னும் முக்கியம். உங்களைன்னு சொல்ல முடியாது, அதுக்காக தான். உங்களுக்கு என்ன முக்கியம்? எல்லாம் ஹிஸ்ட்ரி முக்கியம். திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்கிறீங்களே, அது என்ன முக்கியம்? சிக்ஸ்டி நைனில் அண்ணா அண்ணான்னு சும்மா பேச்சு, அண்ணாதுரை ஓட டெத்துக்கு அப்புறம் உங்கள் தாத்தா முத்தமிழ் அறிஞர், அவரோட பட்டப்பேரை சொல்கிறீங்களே, அந்த அறிஞர் எப்படி வந்தார்? உங்கள் அப்பாவுக்கு அவர் அப்பா வந்து உங்கள் அப்பாவோட அப்பா அவர் எப்படி வந்து உட்கார்ந்தாரு சீஃப் மினிஸ்டரா? With whose help?
அது எல்லாருக்கும் தெரியும். யாருன்னா புரட்சி தலைவரும் ஆதித்தனாரும் ரெண்டு பேர் சேர்ந்தான் ஒரு அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு எலெக்ஷனை நெக்ஸ்ட் ஒரு எலெக்ஷன் டூ இயர்ஸில் நம்ம திரும்பி ஒரு எலெக்ஷனை we need not we should not meet an election again அப்படிங்கிற ஒரு பிரின்சிபிள்காக, அதில் எவ்வளவு வேஸ்டேஜ் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து உடனே என்ன செஞ்சாங்க, எல்லா எம்எல்ஏஸையும் சப்போர்ட் வாங்கி உங்கள் தாத்தாவை, அதாவது சிஎம்க்கு உங்கள் அப்பாவை உட்கார வச்சாங்க. அப்போ ரெண்டு பேரும் ஜென்ஸு, அதனால் அதாவது புரட்சி தலைவரும் ஆதித்தனாரும் ஃப்ரெண்ட்ஸாக வந்து நினைக்கிறதுனால காலெல்லாம் விழுக சொல்ல. ஆனால் அவர் செஞ்சதை கையை பிடிச்சிட்டு தானே உங்கள் தாத்தாலாம் நெக்குருகி உருகி உருகி தானே thanks பண்ணியிருப்பார் இல்லையா ரெண்டு பேரையும். அது மாதிரி உட்கார வச்சார். அன்னைக்கு உட்கார்ந்தது தான் உங்கள் தாத்தா. கட்சியும் வளைச்சாரு, ஆதித்தனாரே அப்புறம் என்ன செஞ்சாருன்னு தெரில, தலைவரை ஏறி வந்து ஏணி எட்டி உதைச்சாருன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, அது செஞ்சார். ஆனால் இப்போ வந்து அதே இதுக்காக தான் the same தான் அப்ளைடு here also. ஏன்னா இன்னொரு எலெக்ஷன் அம்மா வந்து கஷ்டப்பட்டு ஒரு இதை வந்து சாதிச்சு காட்டி ஜெயிச்சு காட்டிட்டு எவ்வளவோ நீங்களாம் ஏ ஒன் அது இதுன்னு சொல்லி கூட அவங்க சாதிச்சு காட்டி உட்கார வச்சாங்க பவரில். அப்போ அதை கட்டி காப்பாற்றணுன்னா மிஸ் சசிகலா வந்து அதை எல்லா எம்எல்ஏஸையும் அவங்கள வந்து அவங்க கன்சர்ன் வாங்கிறதுக்கு நீங்கள் தான் அந்த கூவாத்தூர் அந்த ஆத்தூர் எல்லாம், அப்போ எந்த ஆத்தூரும் நடக்கலை, இப்போ இந்த இது நடந்திருக்குன்னு சொல்லி அதை ஒரு ட்ராமாவை எல்லாம் பெருசு பண்ணீங்க, வச்சு யார் யாரையோ வச்சு பேசியெல்லாம் சொல்ல சொன்னீங்க. அது வந்து ஒன்றும் இதாகலை, எங்கேயும் சக்ஸஸ் ஆகலை. ஆனால் இங்கே வந்து ஒரு லேடி அவங்க ஜெயிலுக்கு போகிற நேரம் நெக்ஸ்ட் டே அவங்க வந்து இதுக்கு போகிறாங்க, எங்கள் பரப்பனகராக்கு போகிறாங்க. அப்போ அவங்களும் என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்திருப்பாங்க. அப்போ பழனிசாமி எப்போவுமே எங்கள் எம்எல்ஏஸ் எல்லாம் மினிஸ்டர்ஸ் எல்லாருமே அம்மா காலில் அம்மாங்கிறவங்க நாங்கள் ஒரு மானசீகமாக ஒரு பெரிய தெய்வமாக நினைக்கிறதுனால, ஏன் ஈவன் மிஸ் குஷ்பு கூட சொன்னாங்க எல்லாரும் காலில் விழுகிறாங்கன்னா நான் விழுக மாட்டேன்னு சொன்னேன். பட் அவங்கள பார்த்தோன்னா அவங்களோட ப்ரெசன்ஸை பார்த்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக ஒரு தெய்வீகமாக இருந்தது, காலில் விழுந்தோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அவங்களே. அது மாதிரி இருக்கிறப்போ இவங்க வந்து காலில் விழுந்து அவங்க சசிகலாவோட காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதம் பிளெஸிங்ஸ் தானே, அதை வாங்குறதுக்காக செஞ்சுருக்கலாம் இல்லையா? அப்போ எல்லாருக்குமே ஒரு என்ன மாதிரி சுச்சுவேஷன், நெக்ஸ்ட் டே வந்து அவங்க she has to be jail, next she is going to be jail, அந்த சுச்சுவேஷனில் எல்லாரும் ஒரு இதில் வந்து செஞ்சுருக்கலாம். இதை இன்னும் அசிங்கம் பண்ணி இன்னும் அதாவது நீங்கள் என்ன சாதிச்சீங்கன்னுங்கிற இதை சொல்ல முடியாமல் எப்படி வந்தார் ஆட்சிக்கு வந்தார், எப்படி சிஎம் ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கேவலமாக இருக்குது. இதை நானும் முதலே சொல்லணும்னு, ஆனால் இதுதான் ஜஸ்ட் கரெக்டான பாயிண்ட்டு. ஏன்னா இன்னும் நீங்களாம் விட மாட்டேங்கிறீங்க பாருங்க. அதான் நான் என்னைக்கு இன்னொருத்தர் சொல்கிறதே சொல்ல மாட்டேன். என்னோட வழி தனி வழி, தலைவர் வழி. எங்களுக்கு நாங்கள்லாம் அம்மா வழி, த தலைவர் வழி. யோசனை பண்ணி பார்த்தேன், என்ன ஒரு கேவலமான சீப் மைண்டு.
அந்த மாதிரி ஒரு புத்தியில் இருக்கீங்களே, இதை சொல்லிட்டு இருக்கீங்க எல்லா இடத்துலையும். அப்புறம் பல்ல இஷாரு எய்ம்ஸை ஏ ஒரு கண்ணியமாக அழகாக பேச தெரிய வேண்டாம். அதே மாதிரி தான் இன்னொருத்தர் யாரோ மெட்டி ஒலி வெட்டி ஒலின்னு ஒரு பர்சன் அன்றைக்கி தான் பார்த்தேன், ஏதோ யூடியூப்பில் பார்த்தா யாரோ ரெண்டு பேர் தான் வந்து இது பண்ணிட்டாங்களாம், இவங்க கட்சிக்கு dmk அழிக்கணும்னு நினச்ச அவங்கெல்லாம் போயிட்டாங்க, அதனால் நீங்களும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேணா அட்ரஸ் தரேன், போய் வணக்கம் வச்சுட்டு வாங்க அந்த சமாதியில். நான் என்னோட நான் இப்போ தான் இந்த வீடியோ பார்த்தேன். நான் என்னோட எப்போவோ ஒரு வீடியோ எங்கள் தங்கம்ங்கிற வீடியோவிலேயே நான் சொல்லியிருந்தேன், தலைவர் நினச்சிருந்தா அப்போவே அவர் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தார் அவர் பார்ட்டி, அப்போ அவர் நினச்சிருந்தா dmk எப்போவோ சப்ரஸ் பண்ணியிருக்கலாம், அம்மா நினச்சிருந்தாலும் டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கலாம். பட் அவங்கெல்லாம் அது நினைக்கலை. வெட்டித்தனமாக வெட்டி ஒலியெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது. நினச்சிருந்தா தலைவர் வந்து அசம்பிளிலேயே சொல்லியிருக்காரு. அதுதான் நான் சொல்லியிருந்தேன், நிறைய ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். தலைவர் அசம்பிளியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு அப்புறமா நாங்கள் இல்லைன்னா admk இல்லைன்னா dmk, டிஎம்கேயும் ஏடிஎம்கேயும் தான் இங்கே இருக்குங்கிறத அவர் சொல்லியிருந்தார். அப்போ காங்கிரஸ் கூட வரக்கூடாதுங்கிற பர்டிகுலராக ஒரு தாட்டில் இதெல்லாம் தெரியாமல் நீங்களாம் ஏற்றி விடுறது, இப்போ இருக்கிற மக்களுக்கு என்னென்னவோ போய் சேரணும்னு இதெல்லாம் வந்து தப்பான ஒரு இதில் சேர்க்காதீங்க எதையும். அதனால தான் உங்களால் நீங்கள் செஞ்ச சாதனையை சொல்ல முடியல. இந்த மாதிரி அசிங்கமாக பேசிக்கிட்டு இன்னும் பழைய கதையை பேசிக்கிட்டு முடிஞ்ச உங்கள் கையில் அதிகாரம் கொடுத்துருக்காங்களா, அந்த அதிகாரத்தை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், நல்லபடியாக சந்தோஷத்தை கொடுக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். சந்தோஷங்கிறது வேறு வேறு வழியில் குடிமகனா, அதான் முன்னாடியெல்லாம் பேசுகிறீங்களே டாஸ்மாக ஒழிக்கணும், டாஸ்மாக்காக எப்படி ஷவுட்டிங் பண்ணீங்க, நீங்களாம் கர்ஜிச்சிங்கன்னு சொல்லக்கூடாது, கத்துனீங்க எல்லாரும். ஆனால் இப்போ பேசாமல் இருக்கீங்க. டாஸ்மாக் இதில் இருந்த மினிஸ்டர் தான் உள்ளே இருக்கார் பாவம். அதே மாதிரி அந்த டாஸ்மாக் மினிஸ்டர் உள்ளே இருக்கிறாருங்கிறப்ப தான் வருது என்ன இதுன்னா, மிஸ்டர் சிஎம் வந்து என்னவோ வந்து எல்லா இடத்துலையும் இவர் modi என்னவோ சொல்கிறப்ப கிண்டலாக சொல்கிறப்போ நான் நிறைய இது அவர் சொன்னதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருந்தேன். அதாவது காற்றுல கம்பு சுத்துறாரு பழனிசாமி, அப்புறம் பாதம் தாங்கி பழனிசாமிக்கெல்லாம் எல்லாத்துக்குமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. அது admk ரீச் ஆகுதோ இல்லையோ நான் சொல்லியாச்சு, என்னோடய சைடில் நான் அவங்க பேசுகிற தப்பை சொல்லியாச்சு. இப்போ வாஷிங் மிஷினா bjp-யோடது, எனக்கு bjp-க்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, வெரிஃபை அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. பட் எனக்கு தோணுச்சு வாஷிங் மிஷின் வந்து அங்கே bjp-ட்ட போனால் தான் வாஷிங் மிஷினில் எல்லா ஸ்ட்ரெயின்ஸ்லாம் எடுக்கிறாங்கன்னு இல்லை, நீங்கள்லாம் கூட தான் டாஸ்மாக் மினிஸ்டருக்கு மேலே நீங்கள் தான் போட்டீங்க கேஸை. அப்புறம் உங்ககிட்ட சேர்ந்த உடனே அவரோட கேஸை வந்து அது அவர் அதில் மாட்டிக்கிட்டு இதானப்போ என்ன செஞ்சீங்க? அவர் அதுலேருந்து எப்படி வெளியில் கொண்டு வரலாம்? ரொம்ப நாளைக்கு அவரை வந்து மினிஸ்டராகவே வச்சுருந்தீங்க. அவரை வந்து உங்ககிட்ட சேர்ந்ததுக்கு அப்புறமும் வாஷிங் மிஷினில் க்ளீன் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாலும் அவர் வெளியில் வர முடியல. அவர் கஜினி முகமது மாதிரி அவர் போட்டுக்கிட்டே இருக்கார், திரும்பி திரும்பி பெயில் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கார். அவர் பெயில் பாவம் பாவம் மனுஷன், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு அவர். அவரை பற்றி பாவம் சொல்லக்கூடாது, சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் உங்கள் இது நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கே பாரு சிஎம் ஆனது தவிழ்ந்து வந்தார், முட்டி போட்டு வந்தாருன்னு ஒரு லேடியை அசிங்கப்படுத்துறீங்க எல்லா இடத்துலையும். உங்கள் நீங்களே இப்படி இருக்கிறதுனால தானே நீங்களாம் அதான் அந்த காலத்தில் dmkல வெற்றி கொண்டானும் இன்னும் யார் யாரோ பேசுவாங்கன்னுலாம் சொல்லி நான் கேட்டிருக்கோம். ஆனால் இப்போ யார் வாயை திறந்தாலும் அதாக தான் இருக்குது. என்ன இப்போ இல்லை, எப்போ வருது இதே தான் கல்ச்சர்னு சில பேர் சொன்னாங்க. நீங்கள் என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க, அவங்க எப்போவுமே எல்லாமே அதே தான். வெற்றி கொண்டாடணும் தீப்பொறி ஆறுமுகங்கிறவங்களுக்குலாம் இது பே பேட்ஜ், அதாவது அவங்களுக்கு டேகு. பட் எல்லாரும் அதே தான். அதான் லேடிஸ் அசிங்கப்படுத்தி பேசுகிறது உங்களை விட்டால் உங்களை அடிச்சுக்க உங்களை சேலஞ்ச் பண்ண ஆளே இல்லை. ஓஷி ஓஷி அப்புறம் என்ன மேக்கப் பண்ணிட்டு வரியா, நல்லா ஜாலியாக ஃபோன் பேசலாமா, நீ பேசு, காசு ஆயிரம் ரூபா கிடச்சிருச்சு. அதாவது அவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, அப்புறம் எதுக்கு இந்த ஆயிரம் ரூபா? நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஆயிரம் ரூபா அப்புறம் ஏன் கொடுக்குறீங்க அனாவசியமா? எல்லாரும் ஜாலியாக மேக்கப் போடுறதுக்கு ஆயிரம் ரூபா உங்ககிட்ட வாங்குறாங்கன்னா அப்போ அவ்வளோ வசதியாக இருக்காங்களா? ஒரு பக்கம் கான்ட்ரடிக்டரியாக இருக்குது. உங்கள் சிஎம், அதாவது உங்கள் தலைவர்னே சொல்லுவீங்கள்ல நீங்கள்லாம், அதாவது உங்கள் தலைவர் ஒரு பக்கம் அவர் கொடுத்ததுல தான் சகோதரியெல்லாம் நல்லா இருக்காங்க, அவ க கஷ்டத்தையெல்லாம் வந்து தீர்த்து வைக்கிறதுக்கு அது ஒரு இது பண்ணுது அப்படின்னாரு. இன்னொரு பக்கம் நீங்கள்லாம் கூடுதலாக இருக்குது, சும்மா எல்லாரும் நல்லா ஜாலியாக இருக்காங்க, அதனால மேக்கப் போட்டு வாங்கன்னு சொல்கிறீங்க. என்னத்தை மேக்கப் போட்டதுனால பளபளன்னு இருக்காங்க, ஏன் நல்லா இருக்கக்கூடாதா? எல்லாம் உங்களை மாதிரி இருக்கணுமா? நீங்கள்லாம் தான் பப்ளிக்கோட இதில் விஐபி விவிஐபி ஆகிட்டு பளபளன்னு ஆகிட்டீங்க. நீங்களாம் பழைய இதில் எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்கன்னு பார்த்தா தெரியுது. எல்லாம் பேசுங்க, சாதனை உங்களோட ஆட்சியை பற்றி சாதனையை சொல்லி நாலு இடத்துல ஓட்டு கேளுங்க. எவ்வளோ அசிங்கமாக இருக்குது. அதே மாதிரி துரைமுருகன் அன்னைக்கு சொல்கிறாரு, இந்த மாதிரி இதுக்கு போனால் பார்லிமெண்ட்டில் போய் பேசணுன்னா ரெண்டு லாங்குவேஜ், நீங்கள்லாம் தானேயா அன்னைக்கு ஹிந்தி அஜிடேஷனுங்கிறத பண்ணீங்க, இன்னைக்கு ரெண்டு லாங்குவேஜ் தெரியணுங்கிறது இப்போ சொல்கிறீங்க, அதையும் அப்புறம் சொல்லிவிட்டு ஒரு லாங்குவேஜ் சொல்கிறாரு. அதான் தமிழச்சி தங்கப்பாண்டியனுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு. தமிழச்சி தங்கப்பாண்டியன் முதல்ல தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிற மாதிரி முதல்ல அவங்க பேர் வேறு, அப்புறமா கவிதாயினி ஆகிட்டு தமிழச்சி தங்கப்பாண்டியன் ஆனாங்க. அவங்க tamil மேலே அவ்வளவு லவ் காதல், அதனால் வந்துட்டாங்க. ஆனால் இந்த தடவை மெட்ராஸில் எந்த முகத்தோட போகிறீங்களோ எல்லாம் பேச வேண்டியதா, நீங்களாக செட்டப் பண்ணி கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு, நான் தான் சொன்ன மாதிரி வடிவேலுக்கு சே வடிவேலுவுக்கும் கூட்டம் சேருது, சிஎம்முக்கும் கூட்டம் சேருது, udhayanidhiக்கும் கூட்டம் சேருது, யாருக்குமே கூட்டம் சேருது. இதை வச்சு யாரும் அசஸ் பண்ண முடியாது. முட்டி மோதுறீங்க எல்லா இடத்துலையும், என்னென்னவோ கதறீங்க, கதறல் கேட்குதுன்னு அப்படி பேசுறீங்க. எவ்வளோ அழகாக சந்தோஷமாக நீங்கள் செஞ்ச சாதனையை சொல்ல வேண்டியது தானே, ஒரு இடத்துலையும் இல்லை. எனக்கு ஒன்று தோணுது, முன்னாடிலாம் மன்னன் எவ்வழி அவ்வழி தான் மக்களும் அவ்வழிம்பாங்க. இப்போ நம்ம தானே எலெக்ட் பண்ணுறோம் இவங்களை, அதனால் மக்கள் வழி தான் அந்த மன்னன் வழின்னு போகுது. அதை விட இன்னொரு விஷயமும், அதாவது இது வந்து நமக்கு வேண்டியவங்க கிட்ட கேட்டு, tamil அறிஞர்கள்ட்ட கேட்டு சொன்ன விஷயம். அதாவது ஆண்டவன் பார்த்துப்பான் ஆண்டவன் பார்த்துப்பான்ல, ஆண்டவனை இப்போ மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆண்டவன் அதான் ரூலர், ரூலரை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அசிங்கமாக போய் எல்லா இடத்துலையும் பேசாதீங்க, இல்லைன்னா பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு மக்களுங்கிறவங்க தெளிவாக இருக்கணும். டாஸ்மாக்கையும் மூடுறது இல்லை, அதே மாதிரியும் இந்த இது போதைக்கு வந்த கஞ்சா அது இதுன்னு என்னென்னவோ வந்த இதையும் ஒன்றும் பண்ணுறதில்ல. அதெல்லாம் திருப்பி விட்டால் தானே மக்கள் முட்டாளாவா உங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுவான்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. அவனுக்கும் அந்த அந்த ஆண்டவன், அதாவது கடவுள் இருக்கானே அல்மைட்டி, அவன் பார்த்து சரி பண்ணுவான். எப்போ யாரை எந்த இடத்துல இது பண்ணணும்னு அவனுக்கு தெரியும். அதனால் எல்லாம் செய்யுங்க, நல்லதை பேசுங்க. என்றைக்குமே என்னைக்கு திருந்துற மாதிரியே இல்லை. எப்போ பார்த்தாலும் கேவலமாக பேசி உங்களை நீங்களே டீக்ரேட், உங்களுக்கு கொடுத்துருக்கோம் ஒரு பதவி, அந்த பதவிக்கு தகுந்த மாதிரியும் அழகாக நடந்துக்கோங்க, அழகாக கண்ணியமாக நடந்துக்கோங்க. அழகான உடனே இவங்க யாராவது ஒருத்தர் ஊபிஸ் வந்து அழகாக பேசுறது அது இல்லை, கண்ணியமாக நடந்துக்கோங்க. நீங்கள் பேசுறது யாரையுமே ஹர்ட் பண்ணக்கூடாது. அதுவும் முக்கியமாக மன்னன், அதாவது டெமோக்ரஸியாக இருந்தால் கூட உங்களெல்லாம் ரூலர் தான் சொல்கிறோம் இல்லையா, ரூலர்ஸ் வந்து ரொம்ப அழகாக பேசணும். அவங்க வந்து எந்த இடத்துலையும் யாரையும் காயப்படுத்தாமல் பேசணும். அந்த மாதிரி நடந்துக்கோங்க, அதுதான் மெயினு. அதான் அப்புறம் வந்து மெயினாக எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். நான் லாஸ்ட் டைமே இப்போ சொன்னேன் இல்லையா, சௌமியா அன்புமணி தான் கேண்டிடேட்டு. எங்கள் இதில் போட்டிருக்காங்க தர்மபுரியில். பட் மிச்ச கடலூரில் போட்டிருந்தா டஃப் ஃபைட். இப்போ நான் சொல்கிறேன், சப்போஸ் கடலூரில் காங்கிரஸ் ஜெயிச்சதுன்னா அப்போ இவங்க தனக்குத்தானே சூன்யம் வச்சுக்கிட்டாங்கன்னு அர்த்தமா? சௌமியாவை அங்கே போட்டிருந்தா ஜெயிப்பாங்கன்னா பிஎம்கேக்கு ஒரு கேண்டிடேட்டை இவங்களே விட்டு கொடுத்து செய்கிறாங்கங்கிறது பிஎம்கே பீப்புள் கேடர்ஸ் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சமுதாயத்துக்காக பாடுபடுறோம் பாடுபடுறோம்னு சொன்னவங்கெல்லாம் முதல்ல எப்படி இருந்தாங்க, அவங்க அப்புறம் இப்போ எப்படி இருக்காங்க? ஒரு கட்சியை நடத்துகிறப்பவே இவ்வளவு வசதியாக இருக்காங்க ஒவ்வொருத்தரும் அப்படின்னா அவங்க எப்படி வந்திருப்பாங்க? உங்களை மாதிரி சமுதாயத்தை கம்யூனிட்டியை சொல்லி தான் வந்திருக்காங்க, அவங்கள தான் வச்சு வர்றாங்க. யார் கணக்கு கொடுக்குறாங்க? இங்கே இங்கே வசதியாக இருக்கிறதுக்கு யார் கணக்கு கொடுத்துருக்காங்க? நம்மளை ஏச்சி பிழைக்கிறாங்க எல்லாருமே. அதை தெரிஞ்சுக்கோங்க. ஏச்சி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்கன்னு இந்த மாதிரி ஏமாற்றி யாரையும் பிழைக்காதீங்க. கட்சி நடத்துகிறவங்க எல்லாருமே அவங்க முதல்ல ஜாதி கட்சியாக இருக்கிறது எல்லாமே சொல்லி சொல்லி அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறோன்னு சொல்லி சொல்லியே வர்றாங்க. பட் முதல்ல வரும்போது நான் மட்டும்தான், என் குடும்பத்துலேருந்து யாரும் வரமாட்டான் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையா நுழைப்பாங்க என்ட்ரி. அது கேட்டால் நான் வந்து பாஸ் கொடுத்து தான் வரேம்மா. இப்போ ஜாதி கட்சி மாதிரி மட்டும் இல்லை, எல்லா கட்சியும் அதே தான். இதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கோங்க, அந்த கட்சியோட கேடர்ஸ் தெரிஞ்சுக்கோங்க, முக்கியமாக அவங்க தெரிஞ்சுக்கோங்க. என்னவோ சாதிச்சு உங்களுக்காக செய்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் உங்களை கோஷம் போட சொல்லி உங்களை கத்த விட்டு கதற விட்டு அவங்க ஜெயிக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் உங்களை வச்சு தான், உங்களை ஷீல்டாக ஷீல்டாக வச்சு, கேடர்ஸை ஷீல்டாக வச்சு தான் அவங்க எல்லாத்தையும் ஜெயிச்சுக்கிறாங்க. எப்போவுமே யூனியன்கிறதே அதான். யூனியன் லீடர்ஸாக இருக்கிறவங்களே உள்ள என்ன பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கிறது தெரியாது, அவனுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அதே மாதிரி தான் இந்த லீடர்ஸும், சாரி எல்லா லீடர்ஸுமே அதே மாதிரி தான். அவங்க சொல்கிறது முதல்ல எல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் சொல்லணும் இல்லை, எல்லா லீடர்ஸுமே எங்கள் ஃபேமிலிக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் ஒவ்வொருத்தராக உள்ளே வருவாங்க. இதில் பார்க்குறப்போ அது சொல்லலைனாலும் நான் வந்து ரெண்டு மூணு இதை எடுத்து போட்டேன். தான் நம்ம தலைவர், அதான் புரட்சி தலைவர் வந்து அதுக்கும் அதான் சொன்னேன் இல்லையா, லாஸ்ட் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அவர் எவ்வளவோ பேர் இருந்தாங்களே, அவங்கள நுழைச்சிருக்கலாமே. ஆனால் யாருமே இன்வால்வ் ஆகக்கூடாது, இன்டரப்ட் பண்ணக்கூடாது, நடுவில் இன்டர்வியூன் பண்ணக்கூடாதுங்கிற ஒரே இதில் அவர் கொள்கையோடு இருந்தவர் அவர் ஒருத்தர் தான். கடைசி வரைக்கும் சொன்ன வார்த்தையை காப்பாற்றினவர் அவர் தான். நீங்கள்லாம் சொன்ன வார்த்தையை காப்பாற்றுறேன்னா கூட அசிங்கப்படுத்தாதீங்க எங்கேயுமே. இந்த வெயிலுக்கும் அதுக்கும் உங்களை நம்பி எல்லாரும் என்ன மாதிரி யார் என்ன பேசுகிறீங்களோ அதை வாங்கிக்கிறதுக்காக அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இவ்வளவு கேவலமாக பேசாதீங்க. அதே மாதிரி மக்களே, அண்ணன்களா தம்பிகளா, உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறது எப்பவும் ஒன்று தான். இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு நீங்கள் ஓட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசனை பண்ணுங்க, ஆ கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன் இல்லையா. அதான் என்ன மாதிரி அசிங்கமாக பேசிக்கிட்டு நம்மளை வந்து இவங்களை தானே ரெப்ரசன்டேட்டிவாக நம்ம அனுப்புகிறோம் பார்லிமெண்ட்டுக்கோ அசம்பிளிக்கோ. பட் இவங்க இந்த மாதிரி பப்ளிக்லேயே பிஹேவ் பண்ணுறவங்க அவங்களுக்கு வேணுங்கிறதுக்கெல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போயிடுறாங்க. பட் நமக்கு எதிர்த்தாப்பில் இந்த மாதிரி செய்கிறது எவ்வளோ பெரிய தப்பு. ஓட் பண்ணுறப்ப மெயினாக அந்த இங்க் வைக்கிறப்போ ஒரு நிமிஷம் அந்த இவிஎம்மில் நின்று நிற்கிறப்போ நமக்குன்னு ஒரு டைம் இருக்கு இல்லையா, அப்போ நினச்சி பாருங்கள், அப்படியே ரீவைண்ட் பண்ணி பாருங்கள், யார் உங்களுக்கு சரியான கேண்டிடேட்டோ அதுக்கு போடுங்க. ஏன்னா அமௌண்ட்டு கொடுத்ததுக்காக யாருக்கும் நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். ஏன்னா அமௌண்ட்டு கொடுத்தவன் அவனுக்கு என்ன ப்ராமிஸ் நம்ம பண்ணி, என்ன நம்ம எந்த ப்ராமிஸை நம்மெல்லாம் கீப் அப் பண்ணியிருக்கோம்னு யோசனை பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்கேன், ஒரு குழந்தை அம்மா அப்பாவுக்கு ச கொடுக்குற ப்ராமிஸ் அது கீப் அப் பண்ணுதா, இல்லை ஒரு லவர் ரெண்டு லவர்ஸ் ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ளே ஏதாவது ப்ராமிஸ் பண்ணிட்டா அதை கீப் அப் பண்ணுறாங்களா, பேரண்ட்ஸு கீப் அப் பண்ண முடியுதா, எந்த மனுஷன் ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஏதாவது கீப் அப் பண்ண முடியுதா, சொன்ன ப்ராமிசஸ் எல்லாத்தையும் கீப் அப் பண்ண முடியுதா மனுஷனால்? அதே தான் இவங்களும் கீப் அப் பண்ண மாட்டாங்க. எல்லாமே இப்போ எப்படி கொடுக்குறாங்க பாருங்கள். நீட்டு எடுக்கவே முடியல, ஆனால் கொண்டு வந்தவனே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கான். என்ன மாதிரி காமெடி பாருங்க. அது எப்படி சொல்கிறான், எந்த ஸ்டேட்டுக்கு வேணுமோ அவன் வச்சுக்கலாமா அப்படியெல்லாம் சொல்லி ஜெகஜாலமாக என்னென்னலாம் வாய் ஜாலம் வாய் ஜாலமாக பேசுகிறாங்க. அதை நம்பிடாதீங்க. சொன்னால் உட்கார வைப்பாங்க, அப்புறம் திரும்பி இதே மாதிரி ஓட்டலாம் இல்லையா? திரும்பி எத்தனை வருஷம் ஓட்டலாம்? ஃபைவ் இயர்ஸ். ஒவ்வொன்றுமே இப்படி தான். அதனால் எல்லாரையுமே கடகடான்னு விட்டிங்கன்னா அப்பவும் எவன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கானோ அவன் வேலை பேசி வாங்கிடுவான். இந்த எலக்டோரல் பாண்ட்ஸில் பார்த்து கூட நம்மெல்லாம் வந்து இன்னும் திருந்தாமல் இருக்கும். எலக்டோரல் பாண்ட்ஸ் எவ்வளவு எவிடெண்ட்டாக நமக்கு கொடுத்தது. இவங்கெல்லாம் சும்மா அடிச்சுக்கிற மாதிரி. மார்ட்டினே என்ன கேமிங்கில் ஃப்யூச்சர் கேமிங், அவர் ஃப்யூச்சர் கேமிங்னு எவ்வளோ அழகாக நேம் வச்சுருக்காரு பாருங்கள். bjpக்கும் கொடுத்துருக்காரு, இங்கேயும் இவங்க இதையும் வாங்கியிருக்காரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் தானே கூட்டாளி பங்காளிஸ். ஆனால் இவ்வளோ பேசுகிறாங்க. இங்கே ரம்மியை எடுப்போம், அதை எடுப்போம், எல்லாத்தையும் எடுப்போம். லாட்ரியை ஒழிச்ச அம்மாவே இந்த அவங்க தான் கடைசி வரைக்கும் இந்த பிரின்சிபிளே இருப்பாங்க. நம்ம ஆன்லைனுக்காக இங்கே வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே யார்கிட்ட வாங்கியிருக்காங்கன்னு பாருங்கள் எலக்டோரல் பாண்ட்ஸு. ஆனால் கூச்சமே இல்லாமல் bjpயை சொல்கிறாங்க. எவ்வளவு பாருங்கள், அப்போ நம்மளை வந்து எவ்வளவு கிண்டலாக நினைக்கிறாங்கன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் அடுத்தவங்க சொல்கிறாங்க. இப்படி சொல்கிறதுக்கு முன்னாடி நான் தான் ப்ரீவியஸ் வீடியோ சொல்கிறேன், இப்படி பாயிண்ட் அவுட் பண்ணுறான் பார்த்தீங்களா எவனோ. அப்போ இந்த நாலு ஃபிங்கர்ஸ் இந்த விரல் எல்லாமே நம்மளை பார்த்துருக்கு. நம்ம மேலே இருக்கிற தப்பை இன்னொருத்தன் பார்ப்பான், நம்ம முதுகில் இருக்கிற அழுக்க இன்னொருத்தன் பார்ப்பாங்கிற மாதிரி இவங்க இப்படி எதிர்த்தாப்புல இருக்கிறவனு சொல்கிறாங்களே, எவ்வளோ அசிங்கம் அதெல்லாம். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. எலெக்ஷனுங்கிற இதில் கேம் அது, அவங்க கேம்பிளிங் பண்ணுறாங்க, நீங்கள் கவனமாக இருங்க ஓட் பண்ணுறப்போ. Okay, see you all, bye bye.